யாமறியும் மாரியும் பராபரமையும் ஆனந்த உடலில் போடுறாங்க யாமறியும் மாரியும் பராபரம் எனக்கு ஒன்றுமே தெரியாது நான் எதுலேயும் இல்லை எனக்கு என்ன பொறுப்பு இருக்குன்றார் அப்படி போகக்கூடாது ஒரு மக்கள் பிரி சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் காலத்தில் நடந்த இதெல்லாம் சொன்னார் குறைகாடு அங்கே நடக்குது இங்கே நடக்குது அப்புறம் அவரே திறந்து வச்சார் பெரியார் பேருங்க ஆக இது பிடிஆர் மட்டும் இல்லை இவரும் மணிவரித்துறைக்கும் பங்கு இருக்கு மணிவரித்துறை தான் இன்னைக்கு அமைச்சராக பல மதுரை அமைச்சர்னா பிடிஆர் பல்வேல்ராஜன் இல்லை வணிவரித்துறை அமைச்சர் தான் வர்றாரு வணிவரித்துறை அமைச்சர் இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மேற்கொண்டு இவ அவர்கிட்ட தான் நிறைய மாமன்றங்கள் வருகிறது இப்போ எங்களுடைய தொகுதியில் இருபத்தி ரெண்டு வார்டு அவர்கிட்ட தான் போகுது அப்புறம் அவருக்கு கீழே இருக்கிற பதினஞ்சு வார்டு இருக்குது பார்த்திங்கன்னா மதுரை மாநகராட்சியர் பெரும்போது அதுபோக எல்லா இடங்களையும் அவருக்கு உடைய அதிகாரம் இருக்குது அவர் சொல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் என் சட்டமன்ற உறுப்பினர் நான் ஏன் நிதியிலே வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு அதிகாரிகிட்டே சொல்கிறார் இந்தந்த நிதியெல்லாம் எடுக்காது நான் ஒதுக்கீடு பண்ணியிருப்பேன் அந்த ஒது அந்த ஒதுக்கீடு நிதி என்ன செய்கிறாரு அவர் வணிகவரத்துடைய அவர் தரக்கூடிய பதவியில் அதெல்லாம் பொது நிதியில் போடணும்னு சொல்லி அவர் நிதி அதை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறவர் முறைகேடை கண்டிச்சிருக்கலாம்ல முறைகேடு க அவர் பார்த்துருந்தா இந்த அளவுக்கு இருக்கு சரி அவர் தான் அவர் முதலமைச்சருடைய பார்வைக்கு கொண்டு போயிருக்கணும்ல அது மேலே அடுத்து கொண்டு போயிருக்கணும்ல நகர்ப்புறத்துறை அமைச்சருக்கு பணி வரித்துறை அமைச்சர் கொண்டு போயிருக்கணும்ல எதையும் செய்யலை இந்த அமைச்சருக்கு எதையும் செய்யலை இந்த பெருத்த ஊழலுக்கு இந்த ரெண்டு அமைச்சர்களும் காரணம் நான் கேட்குறது உண்மையிலேயே முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும் மதுரையை சீர்திருத்தணும்னா இந்த ரெண்டு அமைச்சர்கிட்ட இருக்க பதவியும் கொடுக்கணும் வேறு ஆள்கிட்ட கொடுக்கணும் வேறு திமுக சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்தா தான் அப்போ ஒரு பயம் வரும் உள்ளாட்சி இங்கேயே இப்படி புறநகர எல்லாம் இருப்பாங்க அவங்களாம் எவ்வளோ ஊழல் பண்ணியிருப்பான் பேரூராட்சி நகராட்சி நகரப்பன்றம் எல்லாமே இருக்குது அதுல ஊழல் நடந்திருக்கும் ஒன்றியங்கள்லாம் நடந்திருக்கும் அதெல்லாம் ஒன்றிய கவுன்சிலர் ஒன்றிய சேர்மன் எல்லாம் தவறு இழைத்திருப்பாங்க இது மீது உண்மையான நடவடிக்கை எடுக்கணும்னா நீ சரியான நீதி நிர்வாகங்கள்னா அவங்க மீது தான் நடக்கணும் அனைத்து மண்டல வேட்டியும் ராஜினாமா கடிதத்தை எழுதி தான் ஒரு தகவல் வந்துட்டு இருக்குது எல்லாத்தையும் பல வர்சாக இருக்குது அது மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா நாங்கள் அதைத்தான் சொல்லிட்டோமே அவங்களை கைது பண்ணோம் அரெஸ்ட் பண்ணணும் அவங்க சொத்துகளை பறிமுதல் பண்ணி மக்களுக்கு கொடுக்க வேணும் ஏற்கனவே அடிப்படை தேவையை நிறைவேற்ற முடியல மாநில அரசின் இல்லை நாங்கள் வரும்போது இரநூத்தம்போது கோடி ரூபாய் சிறப்பு நிதி கொடுத்தோம் இங்கே நான்கு ஆண்டுகளாக ரெண்டு அமைச்சர் இருக்காங்க ஒரு சிறப்பு நிதியும் கேட்டுப்படல எந்த திட்டமும் இல்லை நாங்கள் செய்து நாங்கள் பத்தாயிரம் கோடிக்கு மேலே திட்டங்கள் கொடுத்து செயல் செஞ்சுருக்கோம் எங்கே பார்த்தாலும் எங்கள் திட்டங்கள் தான் செயல்படுத்தப்படுகிறது இப்போ பாலங்கள் கட்டாங்க கூட எங்கள் காலத்தில் நிதி ஒதுக்கப்பட்டது தான் ரெண்டு பாலமும் பத்து பாலங்கள் எங்கள் காலத்தில் பறக்கும் பாலங்கள் கட்டியிருக்கு எங்கள் காலத்தில் ஒன்றுமே செய்யலை

உண்மையாக நீர்வாகம் பண்ணோம்னா அவங்க மாற்றம் பண்ணணும் மாற்றம் பண்ணி நல்ல நிர்வாகம் அதாவது ஒரு பயம் வேணும் உள்ளாட்சி பிரதிநிதி தவறு செய்யக்கூடாது என்ற நிலையை உருவாக்க வேண்டும் இங்கே அடிக்கிற அடி அதெல்லாம் சொன்ன சிவபெருமானம் அடித்த அடி உலகம் பூரா எல்லா மனிதனுக்கும் பற்றி தான் அதான் நம்ம முதலில் இருக்க கோடுன்னு வாங்க அந்த மாதிரி இங்கே அடிக்கிற அடி இந்த அடி வந்து தமிழ்நாட்டில் எங்கே உள்ளாட்சி பிரதிநிதி இருந்தாலும் சரி எப்போ தவறே இழைக்கக்கூடாதுடா மக்கள் பணியை தான் செய்யணும் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் வேற யாருக்கும் தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா அதிகாரிகள் த அதிகாரி மட்டத்தில் இருக்குது இது பேசாமல் இருந்த அமைச்சர்கள் கூட போயிருக்கலாம் அமைச்சருடைய உதவியாளருக்கு போயிருக்கலாம் ஏன்னா யாருக்கும் சொல்ல முடியாது இல்லையா யாருமே கண்டுக்கற இப்போ நாங்கள் சொல்லி இது பண்ண பிறகு தான் அது கிடைக்குது